ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா தலைவர்களின் கொலைகள், மத்திய கிழக்கில் ப*தற்றம், பின்னணி குறித்து தகவல். இஸ்ரேலின் நாடு கடந்த ட்ரோன் குண்டு தாக்குதலில் ஈரானில் ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹானியா, லெபனானில் ஹிஸ்புல்லா கொமாண்டர் பகத் சுக்கர் ஆகியோர் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த மரணங்கள் அங்கு போராடி வரும் இஸ்லாமிய அமைப்புகளுக்கு மத்தியில் பெரும் பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று இஸ்ரேலின் உதைப்பந்தாட்ட மைதானத்தின் மீது ஹிஸ்புல்லா அமைப்பினர் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் 12 சிறுவர்கள் கொல்லப்பட்டார்கள். அதனைத் தொடர்ந்து அந்த தாக்குதலுக்கு காரணமான ஹிஸ்புல்லாவின் முக்கிய தளபதி பகத் லெபனானில் உள்ள ஹிஸ்புல்லாவின் யூரோ கவுன்சில் தலைமையகம் மீது இஸ்ரேல் நடத்திய ட்ரோன் தாக்குதலில் கொல்லப்பட்டார். இவர் 83ஆம் ஆண்டு லெபனானில் அமெரிக்க தளம் ஒன்றின் மீது நடத்திய தாக்குதலில் 241 அமெரிக்க படைகள் கொல்லப்பட்டதற்கு பிரதான சூத்திரதாரி என வர்ணிக்கப்படுகிறார். அவரின் தலைக்கு அப்போது பரிசாக 5 மில்லியன் அமெரிக்க டாலரை பரிசாக தருவதாக அமெரிக்கா அறிவித்திருந்தது. அடுத்தவர் இஸ்மாயில் ஹானியா. இவர் பாலஸ்தீனத்தில் 1962ஆம் ஆண்டு அகதி முகாமில் பிறந்தவர். உலக இஸ்லாமிய அமைப்புகள் அனைத்தும் ஒருங்கிணைந்து இஸ்ரேலை அழித்தொழிக்க முன் வர வேண்டும் என்று மத்திய கிழக்கில் இஸ்லாமிய இளைஞர்களை அணிதிரட்டி ஹமாஸ் என்ற இயக்கம் வலுப்பெறுவதற்கு காரணமாக இருந்தவர். பாலஸ்தீன விடுதலை இயக்கத்தின் ஆதிக்கத்தை சீர்குலைத்து ஹமாஸின் ஆதிக்கத்திற்குள் பாலஸ்தீனத்தை கொண்டு வந்தவர்களில் முதன்மையானவரும் அந்த நாட்டின் பிரதமராகவும் ஆக்கப்பட்டார். நேற்று ஈரானின் தலைவராக பதவியேற்ற மசூத் பிசாக்கியாவின் பதவியேற்பின் போது இஸ்ரேலை அழிப்போம், அமெரிக்காவை அழிப்போம் என்ற பிரகடனத்தோடு நிகழ்ந்த அந்த நிகழ்வில் கலந்து கொண்ட பின்னர் அவர் தங்கியிருந்த தெஹ்ரான் இல்லத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில்தான் அவர் கொல்லப்பட்டிருக்கிறார். ஹானியாவின் குடும்பத்தில் அனைவரும், அதாவது 3 பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள், உறவினர்கள் என அனைவருமே இஸ்ரேலின் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இறுதியாக இவர் மட்டும்தான் எஞ்சி இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. எது எப்படி இருப்பினும் ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லா போன்ற அமைப்புகளின் தலைவர்கள் தங்கி இருக்கின்ற இடங்களை துல்லியமாக கண்டுபிடித்து இஸ்ரேல் நடத்துகிற இந்த தாக்குதலுக்கு பின்னணியில் இந்த அமைப்புகளின் எதிர்த்தரப்பாக இருக்கும் இஸ்லாமிய அமைப்புகள் தான் சந்தேகிக்கப்படுகிறது. ஈரானுக்குள்ளும் லெபனானுக்குள்ளும் இஸ்ரேலின் புலனாய்வுத்துறையின் கை ஓங்கி இருப்பதாக சர்வதேச இராணுவ புலனாய்வு ஆய்வாளர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள்.